ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் revathi Namakkal. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ kollimalai belukurichi maligai sandai பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். kollimalai belukurichi maligai sandai பற்றின முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். முழுக்க முழுக்க இந்த சந்தை எந்த மாதத்தில் நடக்கும், எத்தனை மாதங்கள் நடக்கும், எந்த நாட்களில் நடக்கும், இந்த சந்தைக்கு வரக்கூடிய வழிமுறைகள் எப்படி என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இந்த சந்தை பார்த்தீங்க அப்படின்னா வருடத்தில் 3 மாதங்கள் மட்டும் நடக்கும். அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்கள் மட்டுமே நடக்கும். இது வந்து சீசன் சந்தை மாதிரிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதங்களில் எந்த நாள் நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த 3 மாதங்களில் வாரம் ஒரே ஒரு முறை மட்டும் நடக்கும். வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு முழுவதும் நடந்து அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் நடக்குங்க. அதாவது வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் ஆரம்பித்து அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும். வாரம் ஒரே ஒரு முறை மட்டும்தான் நடக்கும், மற்ற எந்த நாட்களும் நடக்காது. அதாவது வருடத்தில் 3 மாதங்கள் நடக்கும். அந்த 3 மாதங்களில் வாரம் ஒரு முறை மட்டும் நடக்கும். அந்த வாரம் ஒரு முறை வந்து வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்குங்க. ஓகே, இந்த சந்தைக்கு வரக்கூடிய வழிகள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி, நாகர்கோயில், தேனி, மதுரை, திண்டுக்கல், கரூர் இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் Namakkal வந்துட்டு Namakkal ல இருந்து ராசிபுரம் போகக்கூடிய வழியில பேளுக்குறிச்சி இருக்கும். அங்கே நீங்கள் இறங்கி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது Namakkal டு ராசிபுரம் போகிற பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இருக்கும். Namakkal, சேந்தமங்கலம், காளப்பநாயக்கம்பட்டி, பேளுக்குறிச்சி, ராசிபுரம் இந்த ரூட் வழியாக வரக்கூடிய பஸ்ஸில் ஏறிக்கிட்டிங்கன்னா பேளுக்குறிச்சியில் இறங்கிக்கலாம். அடுத்தது புதுக்கோட்டை, கும்பகோணம், பட்டுக்கோட்டை, திருச்சி இந்த பகுதியிலிருந்து வரக்கூடியவங்க Namakkal வந்துருங்க. Namakkal ல இருந்து ராசிபுரம் போகிற பஸ்ஸில் நீங்கள் ஏறி பேளுக்குறிச்சியில் நீங்கள் இறங்கிக்கலாம். அடுத்தது கடலூர், சிதம்பரம், விழுப்புரம், இந்த கள்ளக்குறிச்சி இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தூர் வந்துருங்க. ஆத்தூர் வந்துட்டு ராசிபுரம் வந்து ராசிபுரத்துலேருந்து Namakkal போகிற பஸ்ஸில் ஏறிக்கிட்டிங்கன்னா பேளுக்குறிச்சியில் நீங்கள் இறங்கிக்கலாம்.
அதே மாதிரி கள்ளக்குறிச்சியிலிருந்து அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியிலிருந்து Namakkal போகிற பஸ்ஸே இருக்குது. நீங்கள் வந்து ராசிபுரம் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. குறிப்பிட்ட டைமுக்கு வந்து கள்ளக்குறிச்சியிலிருந்து ராசிபுரத்துக்கு பஸ்ஸு, சாரி நாமக்கலுக்கு போகிறதுக்கு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் ஏறிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேளுக்குறிச்சியில் இறங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர், திருவண்ணாமலை இந்த பகுதியிலிருந்து வரக்கூடியவங்க சேலம் வந்துட்டு நீங்கள் சேலத்திலிருந்து ராசிபுரம், ராசிபுரத்திலிருந்து Namakkal பஸ் ஏறி நீங்கள் பேளுக்குறிச்சியில் இறங்கிக்கலாம். அடுத்தது கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், ராசிபுரம் இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் ராசிபுரம் வந்துட்டு ராசிபுரத்திலிருந்து Namakkal பஸ்ஸில் ஏறி பேளுக்குறிச்சியில் நீங்கள் இறங்கிக்கலாம். அடுத்தது வந்து ஒரு செட்டு 1200 ரூபாயிலிருந்து 1600 ரூபாய் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து சந்தையை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். எத்தனை வருஷமாங்கக்கா வரீங்க? 10 வருஷமா வர்றீங்களா? பொருளெல்லாம் எப்படிங்கக்கா இருக்கு?
பொருள் தரமாக தான் இருக்குது, விலை தான் அதிகமாக இருக்குது.
இல்லை போன வருஷம் விட இந்த வருஷம் எப்படி ரொம்ப அதிகங்களா?
ரொம்ப அதிகம்.
எந்த ஊருங்கக்கா? காட்டு மன்னார்குடி. எந்த சைடுங்கக்கா அது இருக்கு?
அது இது இருக்கு.
ஓ சரி சரிங்கக்கா. ஓகே, நன்றிங்கக்கா.
கோயிலுக்கு சொந்தமானதுங்க.
நீங்கள் எந்த ஊருங்கம்மா?
நாங்கள் வந்து திருப்பத்தூர்.
திருப்பத்தூருங்களா? இப்போ அங்கேருந்து வந்திருக்கிறீங்க. சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் 3 ஒரு 4 5 பிடிக்க போகிறோம்.
பொருளெல்லாம் பரவாயில்லைங்களா?
பொருள் பரவாயில்லாம இருக்கு. ஆனால் ஒரு வருஷத்துக்கு போன வருஷம் 900 ரூபா இருக்கு, இப்போ 1300.
1300ங்களா? ஆ.